வணக்கம் நேர்களே குரூப் யூடியூப் சேனலுக்கும் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பண்ணிக்கோங்க வடக்குப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அவல்பூந்துரையில் குறைந்தபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் இருக்கிறது பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் காங்கேய மெடிபில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கும் மேரிக்கோ குறைந்தபட்சமாக நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் இருக்கிறது காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் வலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்